அரக்கோணத்தில் டாக்டர் VGN matric மேல்நிலைப் பள்ளியில் போதைப் பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவ மாணவிகள் உறுதிமொழி ஏற்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் டாக்டர் PGN matric மேல்நிலைப் பள்ளியில் போதைப் பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி பள்ளி தலைமை ஆசிரியர் வனிதா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அரக்கோணம் நகர காவல் ஆய்வாளர் தங்க குருநாதன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு போதை ஒழிப்பு பற்றி பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகள் போதைப் பொருள் இல்லா தமிழ்நாடு என்ற தலைப்பில் போதைப் பொருள் விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்றனர். அதனைத் தொடர்ந்து ஏற்கனவே நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைவர் சுப்பிரமணி நாயுடு, துணைத் தலைவர் CGN Ethirajulu Naidu, தாளாளர் தனபால் நாயுடு, செயலாளர் GTN Asokan Naidu, இணை செயலாளர்கள் மோகன், ரங்கசாமி நாயுடு, முரளி நாயுடு உட்பட பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
அதெல்லாம் நான் வந்திருக்கேன் அப்படின்றத மாணவர் மூலமாக ஊர் முழுக்க தெரிஞ்சிடும். இது ஒரு பெரிய பாசிட்டிவ்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த வாய்ப்பை கொடுத்த பள்ளி நிர்வாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிர்.
And I solemnly promise not to advise my family members and friends not to fall into for the cause of rescuing and guiding the drug abusers to give up drugs. I will fully stand with the government in their fight against the usage, consumption and manufacturing. Goes to Venushri of 12 and third place goes to Jeevita of 11. For singing competition, I call upon Senthamil.
Participated in GB badminton conducted by In the same event, the third inter-district.